சிவபெருமான் ஏன் சுடுகாட்டில் இருக்கிறார் தெரியுமா? ஒரு நாள் பார்வதி தேவி அவரே கேட்டார், இந்த பூமியில் எத்தனையோ அழகான இடங்கள் இருக்கையில் ஏன் சுடுகாடைத்தான் வாழ்விடம் வைத்துள்ளீர்கள்? அதற்கு புன்னகையோடு சிவன் சொன்னார், மனிதர்கள் வாழும்போது என்னிடம் உண்மை அன்புடன் யாரும் வருவதில்லை. ஆனால் இறந்த பிறகு அந்த ஆன்மா தனிமையில் திகைத்து நிற்கும். உறவினர்கள் சில நாட்கள் தான் நினைப்பார்கள். பிறகு அவன் சேர்த்த செல்வத்தை தேடி ஓடுவார்கள். அப்போதுதான் அந்த ஆன்மா உணரும், வாழ்நாள் முழுக்க நாமெல்லாம் தவறாக ஓடியோம், மோட்சத்துக்கான புண்ணியம் கூட சேர்க்காமல் விட்டுவிட்டோம் என்று துயரப்படும். இந்த உலகில் உள்ள ஒவ்வொரு ஜீவராசிக்கும் நானே தந்தை. எனது பிள்ளைகள் துன்பத்தில் தவிக்கும் அந்த தருணத்தில், அந்த வேளையில் நான் மட்டுமே துணை. அதனால்தான் நான் சுடுகாட்டில் இருக்கிறேன் என்று சொன்னார். அவர் கருணையின் தேவன், உயிரிழந்த பின்னும் ஆன்மாவுக்கு துணை நிற்கும் தெய்வம். அதனால்தான் அவருக்கு சம்சாரத்தின் எல்லையில் நின்ற ருத்ரர் என பெயர் வந்தது. உங்களுக்கு சிவன் மீது பக்தி இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சிவானுபவம் தொடரட்டும்.